ஒழியாத புவனத்து உயிர்க்கு உயிரதாய் நிற்பது ஒரு தெய்வம் உண்டு என எடுத்து உரையால் உணர்த்துவதை ஒழிய எவர் எவர்கட்கும் ஊன்கண் உளக்கண்ணதாம். விழியாக முன்னின்று தன்னலி சுரந்து அவர்கள் வேண்டிய வரம் கொடுப்பான். மெய்கண்ட தெய்வம் இத்தெய்வமல்லால் புவியில் வேறில்லை என்று உணர்தியால் பொழியாத புயல் தங்கு புவனமும் திசைமுக புத்தேள் பெரும் புவனமும் பொன்னுலகு மண்ணுலகு எவ்வுலகு வேண்டினும் பொருளன்று இவர்க்கு மற்றை அழியாத வீடும் தரக்கடவன் இவனுடன் அம்புலி ஆடவாவே. அழகு பொலி கந்தபுரி தழையவரு கந்தனுடன் அம்புலி ஆடவாவே.